கொஞ்சம் கற்பனை செய்து பாருங்கள். தெருக்களெங்கும் குப்பைகள் இல்லாத ஒரு அழகான உலகம். அங்கு அழகான பூங்காக்கள், சுத்தமான நடைபாதைகள் எவ்வளவு அழகாக இருக்கும். ஆம், இது சாத்தியம். ஆனால் மாற்றங்கள் உங்களிடமிருந்து தொடங்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் மில்லியன் கணக்கான மக்கள் ஏடிஎம் ரெசிப்ட்ஸ் மற்றும் ரேப்பர்களை ஒரு நிமிடம் கூட யோசிக்காமல் தூக்கி எறிந்து விடுகின்றார்கள். அவ்வாறு செய்வதால் என்ன நடக்கும் என்பதை ஒரு நிமிடம் சிந்தித்து பார்த்தீர்களா? முதலில் ஏடிஎம் ரெசிப்ட்ஸ் உண்மையிலேயே நமக்கு தேவையா என்று பார்ப்போம். டிஜிட்டல் ரசீதுகளை தேர்ந்தெடுப்பதன் மூலம் காகித கழிவுகளை கணிசமாக குறைத்து தூய்மையான ஒரு சூழலை உருவாக்க உங்களாலும் பங்களிக்க முடியும். சிறிய காகிதங்கள், பிளாஸ்டிக் துண்டுகள் இவை ஒரு சிறிய விடயம் என்று நாம் நினைக்கலாம். ஆனால் அவை ஒன்று சேர்ந்தால் மிகப்பெரிய சூழல் மாசு பிரச்சினைக்கு பாரிய பங்களிப்பை வகிக்கும். பேக்கேஜிங் செய்யும் போது கொஞ்சம் புத்திசாலித்தனமாக தேர்வு செய்வோம். பொலித்தீன் வேண்டாம் என்று கூறுவதுடன் அதற்கு பதிலாக சூழலுக்கு தீங்கு விளைவிக்காத உக்கக்கூடிய பைகளை தேர்வு செய்யவும். நமது அன்றாட பழக்க வழக்கங்களில் ஏற்படும் சிறிய மாற்றங்களினாலும் இந்த உலகை மாற்றலாம். எல்லா குப்பைகளும் நமது சுற்றுச்சூழலுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடியதும் வன விலங்குகளுக்கும் ஆபத்தை விளைவிக்கும் மற்றும் நமது சூழலின் அழகையும் அழிக்கும் திறனை கொண்டது. புகையிரத நிலையங்கள் மற்றும் பேருந்து நிலையங்களில் அல்லது பொது இடங்களில் முறையாக குப்பைகளை அகற்றாத பொறுப்பற்ற மனிதனாக நீங்களும் இருக்க வேண்டாம். பொறுப்புடன் செயற்படுங்கள். நமது செயல்களுக்கான பொறுப்பை நாமே ஏற்பதன் மூலம், நமது கழிவுகளை முறையாக அகற்றுவதன் மூலமும் நம்மால் மாற்றத்தை ஏற்படுத்த முடியும். நமக்கும் எமது எதிர்கால தலைமுறைகளுக்கும் தூய்மையான மற்றும் ஆரோக்கியமான எதிர்காலத்தை உருவாக்க உறுதியெடுப்போம். நமது வீதிகள் மற்றும் நமது சுற்றுச்சூழலை சுத்தமாக வைத்திருப்போம். இது மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய நேரமாகும். நமது உலகத்தை சுத்தமாக வைத்திருப்போம். ஒவ்வொரு செயலும் மிகவும் முக்கியமானது.